எந்த நேரத்திலையும் அழியக்கூடிய உடலுக்கு கூட மெய் அப்படின்னு தான் பெயர் வச்சிருக்காங்க. ஏன்னா அழியக்கூடிய இந்த உடலுக்குள்ளதான் என்றுமே அழியாத ஆன்மா என்ற மெய் குடியிருக்கு. என்றுமே நிலைத்திருக்கும் ஆன்மாதான் இந்த உடலையும் இயக்குது. இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்புக்கு மரியாதை. இப்படி நிலையான ஆன்மா தங்கி இருக்கிறதுனால இந்த உடம்புக்கு மெய் அப்படின்னு பெயர் வந்துச்சு. இந்த உலகத்துல நம்ம பார்க்கிற எல்லாமே அழியக்கூடியதுதான். ஆனா இந்த உலகத்துல எப்பவும் அழியாம நிலைச்சிருக்கிற ஒரு பொருள் இருக்கு. அதுக்கு பேர் தான் மெய்ப்பொருள். அதை தேடிதான் ஞானிகள் அலையிறாங்க. அந்த மெய்ப்பொருள்னா என்ன, அது எங்க இருக்கு, இதையெல்லாம் அறிஞ்சுக்கிறது தான் மெய்ஞானம். இந்த மெய்ஞானத்தை அறிய உதவுறது தான் ஆன்மீகம். அப்போ உண்மை நிலைய புரிஞ்சுக்கிறது தான் மெய் அறிவு. எது பொய், எது மாயை, எது நிலையற்றது, முதல்ல நான் அப்படிங்கிற எண்ணமே நிலையற்றது தான். இப்படி இதையெல்லாம் உணரும் நிலைதான் மெய் அறிவு. வாழ்க்கையோட ஆழமான உண்மையை ஆராய்ஞ்சி அதை புரிஞ்சுக்கிட்டு ஞானத்தை பெறுவதற்கான ஒரு தேடல் தான் மெய்யறிவு. திருக்குறள்ல மெய் உணர்தல் அப்படின்னு ஒரு அதிகாரமே இருக்கு. பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் அப்படின்னு நினைக்கிற அந்த மயக்க உணர்வாலதான் பிறவியே உண்டாகும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. இது பொய், இது மாயை, இதெல்லாம் நிலையற்றது அப்படின்னு மயக்கம் நீங்கிய மெய் உணர்வை உடையவர்களுக்கு அந்த மெய் உணர்வு அறியாமையை நீக்கி இன்ப நிலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எந்த தன்மையதா இருந்தாலும் அந்த தோற்றத்தை கண்டு மயங்காம அந்த பொருளோட உண்மையான இயல்பை தெளிவா காண்பதுதான் அறிவாகும் அப்படின்னு சொல்றாரு. மெய்ப்பொருளை உணர்ந்தவர்கள் மீண்டும் இந்த பிறவிக்கு வராத வழியை அடைவார்கள். விருப்பு, வெறுப்பு, அறியாமை, மயக்கம் இதுக்கு எல்லாம் இடம் தராதவங்களுக்கு இதனால வர துன்பமும் இல்லாம போகும் அப்படின்னு சொல்றாரு. இந்த உண்மை நிலையை எல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் மெய் அறிவு. மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல சொல்றாரு, அறிவு வடிவானவனே அமுதே, அடிமையாகிய நாயை போல இருக்கிற என்ன அறிவில் வல்லவன், அறிவில் வல்லவன் அப்படின்னு நினைச்சு நீ ஆட்கொண்டாயா? நான் மெய்யறிவு இல்லாதவன் அப்படின்னு உனக்கு தெரியும். ஆனா நீ